வணக்கம். Murali Tamizh Kavithai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் திருக்குறள் எண் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலார் கலிமுதலா எண்ணிய மூன்று. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அற்றான் அளவறிந்து உண்க அகுதுடம்பு பெற்றான் நொடித்துயக்கும் ஆறு. இந்த மூன்று குறளுக்குமான பொருளை ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். உணவே மருந்தாம். நூறாண்டு வாழ நோய் இல்லாமல் வாழ அளவறிந்து உண்டால் ஆக்கைக்கு ஆரோக்கியம் கை கொடுக்கும், ஆயுளுக்கும் ஆனந்தம் கொடுக்கும். பசிக்குதான் ருசிக்க வேண்டும். ருசிக்கு புசித்தால் புலன்கள் ஐந்திலும் நோய் புரையோடி போகும், ஆக்கை பொலிவிழந்து போகும். உண்ட உணவு உணவு பாதை கடந்து குடலுக்குள் கலந்து உடலுக்கு வலு சேர்க்கும். உண்ட உணவு உணவு பாதை கடந்து குடலுக்குள் கலந்து உடலுக்கு வலு சேர்க்கும். அதுவரை பொறுத்திரு, உழைத்திரு. மீண்டும் குடல் குரல் கொடுக்கும். அப்போது உணவை மென்று முழுங்கு. உண்ட உணவு குடலுக்கு ஒப்பவில்லை என்றால் ஒதுக்கி வை. மீண்டும் அந்த உணவை தொட்டு விடாதே, குடலின் தன்மையை கெடுத்து விடாதே. பெருங்குடலும் சிறுங்குடலும் தான் உடலுக்கு பலம். அளவான உணவுதான் அதற்கு பலம். ஆரோக்கியமான நீண்ட ஆயுளுக்கும் அதுதான் பாலம். உணவுதான் உடலுக்கு மருந்து. உள்ளத்தில் நிறுத்திக்கொள். ஒவ்வாத உணவை ஒதுக்கிக்கொள். ஒவ்வாத உணவை ஒதுக்கிக்கொள். ருசிக்கு புசிக்காதே, பசிக்கும்போது புசி. ருசிக்கு புசிக்காதே, பசிக்கும்போது புசி. பசி அறிந்து அளவறிந்து உணவின் தன்மை அறிந்து உண்டுகளி வாழும் வரை நோய்க்கு ஆக மாட்டாய் பலி. இஃது வான்புகழ் வள்ளுவனின் குரலின் ஒலி. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.